Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு எல்லா கட்சிகளும் வந்து வேலைகளை தொடங்கி இருக்காங்க. கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தொடங்கி இருக்கு. திமுக, அதிமுக அப்படிங்கிற தமிழ்நாட்டினுடைய இரண்டு பிரதான கட்சிகளும் தொகுதி பங்கீடு குறித்து பேசுறதுக்காக குழுக்கள் அமைச்சிருக்காங்க. திமுக குழு வந்து அவங்க கூட்டணி கட்சிகளோட பேச ஆரம்பிச்சிருக்கிற நிலையில் அதிமுக கூட்டணி தொடர்பாக வந்து இன்னும் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்கப்படாமல் இருக்கு. அதிமுக கூட கூட்டணி வைக்க நிறைய கட்சிகள் ஆர்வம் காட்டாத மாதிரியான ஒரு தோற்றம் உருவாகிருக்கு. அதிமுகவினுடைய கூட்டணி திட்டம் என்ன, தேர்தல் திட்டம் என்ன அப்படிங்கிற தொடர்பாக பேசுறதுக்காக அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் திரு Jawahar Ali நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசுகிறேன். சார் வணக்கம். திமுக வந்து அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டாங்க. காங்கிரஸ் கூட ஒரு சுற்று பேச்சுவார்த்தை முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து கூட்டணி கட்சிகள் கிட்ட விருப்ப தொகுதிகளை கேட்டு வாங்குறதும் அது தொடர்பாக வந்து திமுக நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்துறதும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதிமுக கூட கூட்டணி சேர்றதுக்கு யாரும் ஆர்வம் காட்டின மாதிரியே தெரியலையே.
அதாவது உங்களுடைய கற்பனை வளமாக இருக்கலாம். ஆனால் வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களத்தை எப்படி அமைக்கணும் என்பது நல்லாவே தெரியும். ஏன்னா ஏற்கனவே 30 வருடம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, பல தேர்தல்களை சந்தித்து பல வெற்றிகளை பெற்ற கட்சி. அதனால் அம்மாவிடம் பாடமும் பயிற்சியும் பெற்றவர் தான் இன்றைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதனால் இந்த தேர்தல் களத்தை எப்படி அமைக்கணும், அதன் மூலம் எப்படி வெற்றி பெறணுங்கிறது தான் முக்கியம். தவிர எத்தனை கட்சிகள் கூட்டணி சேருதுங்கிறது முக்கியம் இல்லை. 2014 நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அனைத்து இந்திய அதிமுக வந்து தனிச்சு போட்டியிட்டு ஒரு மாபெரும் வெற்றி பெற்றது. 2019 தனிச்சு போட்டி இருந்தோன்னு வைங்களேன், நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். ஆனால் அன்றைக்கு உள்ள சூழ்நிலை மோடிக்கு எதிரான மனநிலை இருந்துச்சு மக்களிடம், தமிழ்நாட்டு மக்களிடம். அதனால தான் தோல்வி அடைஞ்சோங்கிறது யாரும் மறுக்க முடியாத உண்மை. அதற்கு பிறகு இந்த 3 வருடம் திமுக ஆட்சியில் மக்களுக்கான ஒரு பல வேதனைகள், ஆன்டி இன்கம்பன்சி, இது போன்ற விஷயங்களால் இன்றைக்கு வந்து மோடி நிலைகளெல்லாம் மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து எடப்பாடியினுடைய ஆட்சி எப்போ வரணுங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து அதிமுக வந்து பாராளுமன்றத்தில் அந்த எம்பிக்கள் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு உரிமைக்காக குரல் கொடுத்ததாகவும் தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்ட விஷயம் போல இன்னைக்கு திமுக செயல்படலைங்கிறது மக்களிடம் பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதனால இந்த தேர்தல் களத்தை மக்கள் பயன்படுத்திக்கிடுவாங்கிறதுனால ஒரு மெகா கூட்டணி அதிமுக அமைக்குது. அது மெகா கூட்டணி என்றால் அது வந்து மக்களுடைய கூட்டணி ஒன்று முதல், அதுதான் பெரிய கூட்டணி. இரண்டாவது, ஏற்கனவே வந்து சில கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்க மாதிரி இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு கூட KS அழகிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், சென்னையில என்ன திமுக தான் போட்டியிடணுமா, நாங்கெல்லாம் போட்டியிடக்கூடாதா என்று தொண்டர்கள் கேட்கிறாங்கிறது ஒன்று. நான் ரெண்டாவது அவர் சொல்றாரு, கண்டிப்பாக சென்னையில ஒரு தொகுதியை நான் பெற்று தருவதாக உறுதியளித்து விட்டேன் என்று சொல்றாரு. இது ஒன்று. இப்போ அவர்களுடைய இது கூட்டணி இதுல வந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு காங்கிரஸ்க்கு. இன்னொன்று என்னன்னா, துரைமுருகன் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்கள் காங்கிரஸ் அதனுடைய வீடியோ போய் இருக்குது. நீங்கள் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லாத கட்சி, கூட்டணியில் இருந்தால் இருக்கட்டும் இல்லா கட்டி போகட்டும் அப்படின்ட்டு ஒரு இதை பயன்படுத்தி ஒரு பேட்டியில் சொல்கிறார். இதெல்லாம் வந்து காங்கிரஸாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் அழுத்தத்தையும் கொடுத்துருக்குது. அதனால் எப்படி ஐஎன்டிஏ கூட்டணி எப்படி வந்து சூழ்நிலை காரணமாக ஒவ்வொருத்தரும் தனிச்சு போட்டியிட போகிறேன்னு சொல்லி இருக்க நிலைமை இருக்கோ, அதே போல் தமிழ்நாட்டிலையும் அப்படி ஒரு நிலைமையும் வரும். அதிமுக கூட்டணியில் பல கட்சிகள் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மறைமுக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் தேர்தல் சமயத்தில் தான் எந்தெந்த கட்சி வருதுன்ட்டு நிச்சயமாக தெரியும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன இந்த பதிலே வந்து ரெண்டு வேற வேற கருத்து இருக்கு. நீங்கள் இந்த பதில் ஆரம்பிச்சப்ப எப்படி ஆரம்பிச்சீங்கன்னா, தேர்தலில் ஜெயிக்கிறது தான் முக்கியம், மக்களோட அமைக்கிறது தான் மெகா கூட்டணி, எத்தனை கட்சி வருதுன்றது பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுல இருந்து பதில் ஆரம்பிச்சு திமுக கூட்டணியிலேருந்து எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல வந்து முடிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து கூட்டணி தேவை அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்ந்திருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அப்போ
இல்லை, மக்களுடைய ஆதரவு தேவை என்பதை உணர்ந்திருக்கிறோம். அதே சமயத்தில் கூட்டணி அது ஒரு வந்து எக்ஸ்ட்ரா வலுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அது அந்த வலு சேரும் போது இன்னும் அதிகமான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியும். கடந்த 2019 அதிமுக தோற்றதுக்கு ஒரு காரணம் வந்து இந்துத்துவ இயக்கமான பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்கிறங்கிறதுக்கான காரணத்துக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து திமுக அணியில போயிருந்தாங்க. இப்ப அந்த போன்ற ஒரு நிர்பந்தம் மற்ற கட்சிகளுக்கு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இல்லை. ஏன்னா வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இல்லைங்கிறது தெளிவா உறுதியாக எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. அப்படிப்பட்ட நிலையில அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. எப்படின்னா தொகுதி பங்கீடு பிரச்சனை. ஏன்னா இன்னும் சொல்ல போனா அவங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கேட்கக்கூடிய தொகுதிகள் பார்த்தீங்கன்னா 35 தொகுதி கிட்ட வருது. அப்படி இப்படின்னு நீங்க குறைச்சு குறைச்சு போட்டா கூட 25 தொகுதிக்கு குறைவா இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக கூட்டணியில வாங்க மாட்டாங்க. அந்த சமயத்துல அந்த கட்சிகள் ஏன்னா தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய இலக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணும், எத்தனை தொகுதியில போட்டியிடணுங்கிறதா முக்கியம். அது இல்லாம இன்றைக்கு திமுகவிலே இருக்கிறதுனால அவங்க மற்ற மக்களிடம் அந்த கூட்டணி கட்சிகள் மீது ஒரு அதிருப்தி ஒன்று இருக்கு. என்னன்னா கம்யூனிஸ்டுகள்னா எந்த போராட்ட களத்தை அமைக்கிறதுல, இந்த உரிமைகளை பேசுறதுல, மக்கள் பிரச்சனைகளை பேசுறதுல அப்படிங்கும்போது அந்த போன்ற கட்சிகள், கூட்டணி கட்சிகள் தான் கம்யூனிஸ்டுகள், ஈவன் முஸ்லீம் லீக்கு, இன்னும் சொல்லக்கூடிய இந்த திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்னா அந்த சமூக, அந்தந்த சமூக மக்கள் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம், விலைவாசி உயர்வு, அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து போராட்டம் இவ்வளவும் நடக்கும்போது இவங்க அமைதி காக்கிறாங்களே அப்படிங்கும்போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அதிருப்தியும் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு அவர்கள் வந்து வெளியேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னண்டா, அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மதசார்பற்ற கட்சி. கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்ந்து இருந்தா கூட இன்றைக்கு அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். எப்படி திமுக ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்து 5 வருஷம் ஆட்சியில இருந்து பல தவறுகளை தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழினத்துக்கும் செய்தது போல இதையெல்லாம் செய்யல. ஆனால் கூட்டணியில் இருந்தார்கள். அந்த ஒரு குறையை தவிர அதிமுக சிறுபான்மை மக்களுக்கும் பெரும்பான்மை மக்களுக்கும் எந்த தவறும் செய்யல. எல்லா மக்களுக்கும் தேவையான ஒரு கட்சியாக இருந்ததனால் இன்றைக்கு சூழ்நிலை கருதி அனைத்து இந்திய அதிமுகவை மக்கள் ஆதரிக்கக்கூடிய நிலையில் கூட்டணி கட்சிகளும் புரிஞ்சிருக்காங்க. இந்த தேர்தல் களம் அதிமுக ஒரு மாபெரும் வெற்றி அமைக்கக்கூடிய தேர்தல் களமாக அமையும். 40 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த தேர்தல் களத்தை கூட்டணி கட்சிகள் எப்படி பார்ப்பாங்க, வெற்றி பெறுவது முக்கியமா சீட்டுக்களை பெறுவது முக்கியமான்னு பார்ப்பாங்க. அப்படி வெற்றி பெறணும்னா முக்கியம் போது நீங்க எத்தனை பேர் கும்பல்ல இருக்கிறது, கும்பல்ல வந்து நிக்கிறது பெருசு இல்லை. தனிச்சு நிற்கும் போது அதனுடைய அந்த தைரியம் ஒண்ணு வேணுங்கிற நிலையில அதிமுக இருக்கு. அந்த சமயத்துல தனிச்சு நிற்கக்கூட ஒருத்தருக்கு ஆதரவு கொடுப்பதற்காக சில கட்சிகள் வருவதற்கான நிறைய வாய்ப்புகளும் இருக்கு.
நீங்கள் வந்து பாஜக கூட கூட்டணியை முறிச்சப்பவே அதனுடைய அல்டிமேட் எய்மாக சொல்லப்பட்டது திமுக கூட்டணி கட்சிகள் வந்து அங்கேருந்து இங்கே வருவாங்க அப்படிங்கிறது தான். சமீபத்தில் வந்து விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் வந்து ஒரு விஷயமா பார்க்க போயிருந்தப்போ அவர்கிட்ட வந்து ஒரு ஆங்கில பத்திரிகையிலேருந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர் வெளியே போனதுக்கு பிறகு அவங்களை அவர் திருப்பி கூப்பிடுறாரு. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அதிமுக கூட்டணிக்கு நான் போவேனான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இப்போ நான் சொல்கிற வார்த்தையை அப்படியே எழுதுங்க. I have no second thoughts about alliance, we will continue in India alliance with DMK அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்லிட்டு இதை அப்படியே எழுதுங்க. அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கான எந்த ஒரு யோசனையுமே எங்ககிட்ட இல்லை, அதை பத்தி நாங்கள் சிந்திக்க கூட இல்லை அப்படின்றார்.
இதே தானே கொஞ்சம் காலைக்கு முன்னாடி நிதிஷ்குமார் சொன்னார், அவர் மாறி போலையா? அது போன்ற ஒரு சூழ்நிலை இல்லை.
நிதிஷ்குமாரும் திருமாவளவனும் ஒன்னா.
தேர்தல் அவர்களுக்கு இலக்கு வந்து சீட்டு தான், வெற்றி பெறணும், அவங்க வந்து பாராளுமன்றத்தில் இருக்கணும், அதுதான் இலக்கு. மற்றபடி என்ன வந்து குடும்ப உறவில் ஒரு ஏதோ ஒரு அந்த நிலையில இல்லை, மக்களுக்காக பிரச்சனைகளை பேசுறதுக்காகவும் மக்களுக்காக தன்னை நிலைநிறுத்துக்காக தான் அந்த கட்சிகள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்க வந்து இப்ப இருக்க இத்தனை கட்சிகள், 26 கட்சிகள் கூட்டணி கட்சிகள்னு சொல்றாங்க. இந்த 26 கட்சிகளுக்கு ஒரு ஒரு சீட்டு கொடுத்தா கூட 26 சீட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை திமுகவுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சீட் பேரம் நடக்கிற டைம்ல பிரச்சனை வரும். ஏன்னா கடந்த காலங்களில் அண்ணன் திருமாவளவனே திமுகவோட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இறுதி கட்ட முதல் நாள் வந்து மறுநாள் காலையில போய் புரட்சி தலைவி அம்மாவை சந்திச்சு உடனே கையெழுத்து போட்டு எம்எல்ஏ தேர்தலில் சீட்டுக்களை பெற்று அதிமுக தோழமை கட்சியாக போட்டியிட்டது வரலாறுகள் உண்டு. அதே போன்று பல கட்சிகளுக்கும் இருக்குது. அதனால வந்து தேர்தல் களம் எப்படி வேணாலும் அமையும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களம் எப்படி அமைஞ்சாலும் அந்த தேர்தல் களத்தை எப்படி வெற்றி பெறணும் அந்த இலக்கோடு செயல்பட்டு கொடுக்கணும். அதற்கான பல குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்குது, பூத் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. வெற்றி பெறுவதற்கான இலக்குகள் ஏற்கனவே நாம கிளீனாக ரூட்டை போட்டு வச்சாச்சு. எங்க கூட வந்து சேர்ந்தா அவர்களுக்கு ஒரு எம்பிங்கிற ஒரு பதவி இருக்கும், சேரலைன்னா அவர்களுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மீண்டும் திமுக அவர்களுக்கு இன்னொரு துரோகத்தை செய்ய போறாங்கன்னு தான் அர்த்தம். தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் இது வெற்றி பயண கூட்டணியில் அவர்கள் சேர்வதன் மூலம் அவர்களுக்கு லாபமே தவிர நஷ்டமாக இருக்காது. அந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். ஆகவே இந்த தேர்தல் களம் அதிமுகவுக்கான தேர்தல் களமாக தான் இருக்கும்.
பார்க்கலாம் சார். கூட்டணிகள் உறுதியாகும் போது திமுக கூட்டணியில இருந்து எத்தனை கட்சிகள் வெளியேறாங்க, உங்க கட்சி உங்க கூட்டணியில் எத்தனை பேர் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்கள் இணைவும் கருத்து பெருக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.